ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சீத்தாப்பழம் மரங்க. இது முத முதல்ல எப்படி வச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீத்தாப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டைகள் இருக்கு இல்லைங்களா, விதைகள், அதை நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா ஒரு க்ரோ பேக்கில் மண் போட்டு அதில் விதைய வெ விதைச்சேன். விதைத்த அந்த செடியிலேருந்து ஒரு சிறிய கிளை வந்தது. அந்த சிறிய கிளையை ஒரு பெரிய க்ரோ பேக்கில் மண் நிறைய கொட்டி அதில் நட்டேன். பல இடைஞ்சலுக்கு அப்புறம் அந்த மரம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் இதை எடுத்து வேற ஒரு இடத்துல பூமியில் நட்டோம்னா நல்லா பெரிய சீத்தாப்பழ ம மரம் வளர்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்படி தாங்க ஒரு ஒரு மரத்தையும் நான் வளர்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விதைகளை சேகரித்து அதை வந்து நாற்று எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் நடும்போது உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, அது வளருவதற்கான சூழ்நிலையும் கொடுக்கணும். அதுக்காக காத்திருக்கணும். காத்திருந்தால் நம்ம நிறைய மரங்களை நடலாம். இது போல் சீத்தா மரம், மாமரம், பலா மரம், இந்த மாதிரி மரங்களெல்லாம் நம்ம வளர்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.